நடுவண் அரசின் குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள், வழக்குரைஞர்கள் போராட்டம் நடத்தினர். நாடு முழுவதும் குடியுரிமை திருத்த சட்டம் நடைமுறைக்கு வருவதாக நடுவண் அரசு நேற்று முன்னால் அறிவித்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் வழக்குரைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரசமைப்பு சட்டத்திற்கு குடியுரிமை திருத்த சட்டம் எதிரானது என அவர்கள் கூறினர்.
முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் வேற்று மதத்தினர் அனைவருக்கும் குடியுரிமையை ரத்து செய்கின்ற ஒரு பாசிச அரசின் சட்டமாக இருக்கின்றது. வெளிநாடுகளுக்கு செல்லுகின்ற போது, விமானத்திலே பயணிக்கின்ற போது வேறு நாட்டிலே போய் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த நாட்டு பிரஜையாகவே அங்கே பதிவு செய்கிறார்கள். இது ஒரு மோசமான சட்டம், மோடியினுடைய முட்டாள்தனமான ஒரு சட்டம் என்பதை வழக்கறிஞர் சங்கம் சார்பாக இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கும்பகோணம் அரசு கலைக்கல்லூரி முன்பு திரண்ட மாணவர் அமைப்பினர் நடுவண் அரசை கண்டித்து போராட்டம் நடத்தினர். குடியுரிமை சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.